மகாத்மா காந்தி நினைவு தினத்தை முன்னிட்டு திருவாரூர் நகராட்சியில் உள்ள காந்தி சிலைக்கு சட்டமன்ற உறுப்பினர் மாலை அணிவித்து உறுதிமொழி ஏற்பு. திருவாரூர் நகராட்சியின் நுழைவாயில் முன்பு மகாத்மா காந்தியடிகள் உருவ சிலைக்கு அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் மோகன், நாமக்கல் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் ராமலிங்கம், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் மாலை அணிவித்து புகழஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து நகரமன்ற தலைவர் புவனப்பிரியா செந்தில், நியமனக்குழு உறுப்பினர் வாரை பிரகாஷ் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் திமுக நிர்வாகிகள், நகராட்சி அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு மகாத்மா காந்தியின் அகிம்சை வழியினை பின்பற்றி கடைபிடிக்க மத நல்லிணக்க உறுதிமொழி ஏற்றனர்.
மனிதநேயம் காப்போம், மதவெறியை விலக்குவோம், வேற்றுமையில் ஒற்றுமை காப்போம், நமக்குள் உள்ள பிளவுகளை விலக்குவோம், மதவெறி சக்திகளை வேரறுப்போம், பிளவுபடுத்தும் சக்திகளை வேரறுப்போம். பிறப்புக்கும் என்பதே நமது அறமாகும். யாவரும் கேளீர் என்பதே நமது பண்பாகும். யாவரும் ஒற்றுமை இந்தியா வேண்டும். ஒற்றுமை இந்தியா வேண்டும். காப்போம், மனிதநேயம் காப்போம், விளக்குவோம், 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 மதவெறியை விளக்குவோம், வேறறுப்போம், மதவெறி சக்திகளை வேறறுப்போம்.
காப்போம், காப்போம். வேறறுப்போம், வேறறுப்போம். மதவெறி சக்திகளை வேறறுப்போம்.